அமைதியாய் போய் பாருங்கள். நமக்குத்தான் இந்த பதிவு. நாம் சில இடங்களில் சில மனிதர்களை பார்த்துருப்போங்க. நாம் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சில பேர் வந்து பேசுவதை பார்த்துருக்கோம். அவர்கள்கிட்ட நம்ம எது பேசினாலும் எடுபடாதுங்க. நாம தான் முட்டாளாக போவோம். புரியுதா? அதற்கு பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடலாம். இல்லையெனில் தெரியாதவன் போல நடிக்கலாம். நாம் முட்டாளாக இருக்க வேண்டாம். இதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. இதற்கு ஒரு ஜென் கதை கூட உண்டுங்க. ஒரு ஊரில் ஒரு ஜென் துறவிகள் வந்து ஒரு ஆசிரமம் இருந்துச்சு. அங்கே மாணவர்கள் துறவிகள் மாணவிகள் வந்து துறவிகளாக படிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் ஒரு அறிவாளியான பையன் ஒரு நாள் கடைத்தெருவுக்கு இந்த துறவி ஒருத்தன் வந்து க கடைத்தெருவுக்கு போகிறான் ஒரு பொருள் வாங்க. அப்பொழுது அந்த அந்த கடையில் போய் வாங்கிட்டு இருக்கானா. அப்பொழுது ஒரு பந்தாவான ஆசாமி ஒரு நாலு பேர் கேங்காக சேர்ந்துக்கிட்டு ஒரு வெட்டி கதை பேசிக்கிட்டு வருவாங்க பார்த்தியா, அது மாதிரி ஒரு பந்தாவான ஆசாமி வரான். அவன் வந்து கேட்குறான், அவன் வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கான். ஜென் துறவியும் மௌனமாக இவர்கள் பேசுவதை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பந்தா பேர்வழி கடைக்காரரிடம் போய் தேய்பிறை முடிஞ்சு பௌர்ணமி வரும்னு கூறி கூறிட்டு கூறின உடனே அங்கே இருந்த நண்பர்களெல்லாம் ஆமாம் ஆமாம் பௌர்ணமி தான் வரும்னு கூறினார். இதை கேட்டுக்கிட்டு இருந்த இந்த துறவிக்கு தேய்பிறை முடிஞ்சு அமாவாசை தானே வரும், இவர்கள் பௌர்ணமி வரும்னு சொல்கிறாங்களே, ஏன்னா தேய்பிறைக்கு அப்புறம் அமாவாசை தான்ப்பா வரும் ஏன்னா அவர்களை பார்த்து இவர் கூறினார். அதற்கு அந்த பந்த ஆசாமி தன் நண்பர்களை பார்த்து, என்னப்பா இவன் தேய்பிறைக்கு பிறகு பௌர்ணமி தானே வரும், இவன் அமாவாசை என்கிறானே என தன் நண்பர்களுன்னு சொல்லி கேளனமாக சிரிச்சுட்டு, அப்படியா வா உன் குருவிடமே கேட்போம் ஏன்னா அந்த துறவியை அழைத்து கொண்டு ஆசிரமத்துக்கு வந்தான் அந்த பந்த ஆசாமி. குருவே, தேய்பிறை முடிந்து பௌர்ணமி தானே வரும், இவருக்கு ஒன்றுமே தெரியவில்லையே என்று கேட்குறான். இது இவர்கள் வந்து இந்த ஆளுங்களை பற்றி எல்லாத்தையுமே தெரியுமா, இதை பற்றி இவங்களை புரிஞ்சு கொண்ட அந்த குரு என்ன பண்ணுறாரு, ஆமாம் அப்பா நீ கூறுவது சரிதான், தேய்பிறைக்கு அப்புறம் பௌர்ணமி தான் வரும் எனவே என்று கூறிட்டு இந்த சிஷ்யன் இருக்கான் இல்லையா, இவன்கிட்ட இன்றிலிருந்து நீ ஒரு வருஷம் யாரிடமும் பேசக்கூடாது, இப்போ மௌனம்தான் உனக்கு தண்டனை என்று கூறி அவர்களை அனுப்பி வச்சிட்டான். அவர்கள் போன உடனே அவருக்கு சென்ற உடனே அந்த குரு குருவிடம் வந்து அந்த க துறவி அந்த மாணவன் கேட்குறான், ஐயா வந்து தேய்பிறைக்கு அப்புறம் அமாவாசை தான் வரும், நீங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு பௌர்ணமி வரும்னு சொல்கிறீங்களே சொல்லி எனக்கும் தண்டனையும் கொடுத்துருக்கீங்க, என்ன குருவேன்னு கேட்குறான். அப்பொழுது தான் அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இப்படி தான்ப்பா சில மனிதர்கள் பல இடங்களில் இருப்பார்கள், அவர்களிடம் நாம் பேசினாலும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலில் தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு விளக்கவும் முடியாது, நாம தான் முட்டாளாவோம், அதற்கு தான் அவர்கள் கூறுவது சரியென கூறி உனக்கு தண்டனையும் வழங்கினேன். புரியுதா? மௌனமே இதற்கெல்லாம் சரி. இந்த மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நான் மௌனமாக இருக்கிறதே சிறந்த வழி. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.